மனோஜும் ரோஹிணியும் 30 லட்ச ரூபா அமௌண்ட்டை ஏமாந்து போகிறது யாருக்கெல்லாம் சந்தோஷமோ இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் போட்டுக்கோங்க. சிறகடிக்க ஆசை சீரியலில் நாளைக்கு என்ன நடக்கலாங்கிறத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மனோஜும் ரோஹிணியும் எல்லாருமே அந்த புது வீட்டில் இருக்காங்க. அந்த டைமில் முத்து வந்து காரில் உள்ளே என்டர் ஆகுறாங்க. அந்த ஓனர்னு சொல்லிட்டு இருக்கவங்க மனோஜ் கிட்ட இருந்து 30 லட்ச ரூபா அமௌண்ட்டை வாங்கிட்டு வாடகை காரில் போகிறத வந்து முத்து பார்த்துட்டு காரை விட்டு இறங்கி, என்ன மனோஜ், இவங்க தான் வீட்டு ஓனர்னு சொல்கிற, ஆனால் வாடகை காரில் போகிறாங்க, என்னால் நம்பவே முடியல, ஒரு 2 நாள் வெயிட் பண்ணு, நான் விசாரிச்சுட்டு சொல்கிறேன், அவசரப்பட்டு நீ காசை கொடுத்துறாத. என்னடா சொல்கிற நீ, நான் வீடு வாங்குறது உனக்கு சுத்தமாகவே பிடிக்கல, உனக்கு பொறாமை, அதனால தான் நீ என்னை வந்து 2 நாள் வெயிட் பண்ண சொல்கிற, அதெல்லாம் முடியாது, நாங்கள் ஏற்கனவே 25 லட்ச ரூபா காசை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே முத்து வந்துட்டு, அப்பா நீங்களாவது சொல்லுங்கப்பா, நான் என்ன முத்து பண்ண முடியும், அவங்க 25 லட்ச ரூபா அமௌண்ட்டை கொடுத்துட்டாங்க, இதுக்கு மேலே சொல்லியும் ஒரு பிரயோஜனமும் இல்லை, இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல அப்படின்னு சொன்னோடனே ரோஹிணி வந்து மனோஜ் கிட்ட, மனோஜ் அவங்க வந்து மேலே ரூம் கட்டல, அந்த பொறாமையில நம்மளே சொல்றாங்க. மீனா வந்துட்டு, ரோஹிணி ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க, எதுக்காக நீங்க முத்துவை அப்படி பேசிட்டு இருக்கீங்க, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நாங்கள் கண்டிப்பா மேலே ரூம் கட்ட தான் போறோம், அதை நீங்க பார்க்க தான் போறீங்க. விஜயா வந்துட்டு ரோஹிணி கிட்ட, மீனா பேசினா பேசிட்டு போறாங்க, நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு ரோஹிணி, நாளைக்கு நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் போயிட்டு சைன் போட்டு வந்துருவீங்கல்ல, இது உங்க வீடு தான், நீங்க எதுவுமே பேசாதீங்க இப்ப வரைக்கும் அப்படின்றாங்க. ரோஹிணி வந்துட்டு, நாளைக்கு யாரும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் வர தேவையில்ல, நாங்க 2 பேருமே போயிட்டு சைனை போட்டு வந்துடுறோம், அங்க போனாலும் கண்டிப்பா இந்த முத்துவும் மீனாவும் ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்றாங்க. மனோஜ்க்கும் ரோஹிணிக்கும் நாளைக்கு எந்த அளவுக்கு ஏமாற போறாங்கிறத வெயிட் பண்ணி நம்ம எல்லாரும் சந்தோஷப்பட்டுக்கலாம். Thanks for வாட்சிங்.